அனைத்து விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ரி இனியா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லில் வரக்கூடிய முக்கியமான பூச்சி தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழு என்ன பண்ணும் அப்படின்னா, இலையை சுருட்டி அது உள்ள இருக்க பச்சையத்தை வந்து சுரண்டி சாப்பிடும். இதனால வந்து ஒளிச்சேர்க்கை வந்து முற்றிலும் தடைபடும். ரெண்டாவது ஸ்டெம்போரர், தண்டு துளைப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தண்டு துளைப்பானை என்ன பண்ணும் அப்படின்னா, தண்டுல வந்து ஓட்டை போட்டு உள்ள இருக்க சதைப்பகுதிகளை வந்து நல்லா சுரண்டி சாப்பிடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, கீழே இருந்து போகக்கூடிய தண்ணியும் மேலேருந்து வரக்கூடிய உணவு போக்குவரத்து ரெண்டுமே வந்து முற்றிலும் தடைபடும். இதில் வந்து பச்சையாக இருக்கும்போது, அதாவது பால் பருவத்திலே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கதிர் வந்து வெண்கதிராக வந்து மாறிடும். அதாவது சாஃபி கிரைன்ஸாக வந்து மாறிடும். அடுத்தது வந்து என்னது அப்படின்னா த்ரிப்ஸ். இதை வந்து இலைப்பேன்னு சொல்லுவாங்க. இந்த இலைப்பேன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நாற்றங்காலிலே வந்து அந்த நிலையிலே வந்து இது வந்து அதிகமாக வரும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்து நம்ம கையில் வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நாற்று மேலே இப்படி வந்து உரசணும் அப்படின்னா நம்ம கையிலேயே வந்து இது வந்து ஒட்டும். அது மூலயமா வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இதோடைய இது வந்து குருத்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நுனி குருத்துல வந்து கருகி போன மாதிரி வந்து இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நாற்று நடும்போதே வந்து என்ன பண்ணலாம்னா, நுனி குருத்தை மட்டும் வந்து உடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நாற்று நடலாம். இல்லை நாற்று நட்டுட்டோம், நாற்று நட்டுறதுக்கு அப்புறம் தான் இது மாதிரி இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நுனி குருத்துல இருந்து மேலேருந்து கீழே வரைக்கும் கருகிக்கிட்டே வரும். இதுக்கு நாங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அனைத்து விதமான பூச்சிகளுக்கும் வந்து நெல்லில் வரக்கூடிய எல்லா பூச்சிகளுக்குமே வந்து எங்கள் ப்ராடக்டான இன்ஃபினிட்டியை தான் வந்து நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோங்க. இது ஒரு ஏக்கருக்கு 250 கிராம் இருந்தாவே போதும். நாற்றங்கால் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா 50 கிராம் பாக்கெட் இருந்தாவே போதுங்க. உங்களுடைய பயிர் வந்து நல்லாவே செழித்து விளரும். அதனால விவசாயிகளாகிய நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கி நல்லா பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு 6383417036.